தமிழகத்திற்கான வறட்சி நிவாரண நிதியை உடனே வழங்க வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐயாக்கண்ணு தலைமையில் தமிழக விவசாயிகள் தொடர்ந்து 14வது நாளாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இது குறித்து நமது செய்தியாளர் சரோஜ் கண்பத்திடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சரோஜ், சொல்லுங்க, தமிழக விவசாயிகள் போராட்டத்திற்கு பிற மாநில விவசாயிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சோ எந்தெந்த மாநில விவசாயிகள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க?
கிறிஸ்டோபர், இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாரதிய கிசான் யூனியன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முக்கியமான யூனியன். அதில் அவருடைய அதாவது அதனுடைய தலைவர் வந்து ராகேஷ் தகேத்தர் வந்திருக்கிறார். அந்த விவசாயிகள் காலையிலிருந்தே 9 மணியிலிருந்தே சிறிதாக இங்கே வந்து கூடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கூடும் என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. முதலில் வந்து ஒரு 500 பேர் வந்தார்கள். இப்போது சராசரியாக ஒவ்வொரு ஒருவராக 100 100 பேராக வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த விவசாயிகள் போராட்டம் வந்து ஆரம்பத்தில் வந்து உண்ணாவிரதத்தில் தொடங்கி பட்டய நாமம், அரை நிர்வாணம் என்று மொட்டை அடித்தல் என்று தொடங்கி இன்று மிகப்பெரிய ஆபத்தில் வந்து, அதாவது மனிதனை வந்து எலி கடித்தால் அதுவே விஷம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று தமிழக விவசாயிகள் அவர்களுடைய பரிதாப நிலை விளக்கும் விதமாக எலியை சாப்பிடும் நிலையில் இருக்கிறார்கள் என்பதை சிம்பாலிக்கா காட்டுவதற்காக இன்று எலிக்கடி போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது வந்து இந்த போராட்டத்தில் தலைமை வகிக்கும் ஐயா கண்ணுவிடம் பேசுவோம். சார், இப்ப வந்து நீங்க வந்து இத்தனை வகையான போராட்டங்கள், இன்னைக்கு வந்து எலி கடிக்கும் போராட்டத்தை ஏன் நீங்கள் வந்து தொடங்கி இருக்கிறீர்கள்?
சார், தமிழகத்தில் கடுமையான வறட்சி, பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. தமிழக அரசு, மத்திய அரசு இந்த வறட்சி நிவாரணம் 1 கோடி ஏக்கர்ல பயிர் பண்ணி இந்த நெல்லெல்லாம் காஞ்சி போச்சு. வறட்சி நிவாரணமாக 21,708 கோடி கேட்டாங்க. மத்திய சர்க்காரு ஒரு பைசா கூட தர மாட்டேன்ருச்சு. எங்களை சோறு திங்க விட மாட்டேங்குது மத்திய சர்க்காரு. எங்களை உடை உடுத்த விட மாட்டேங்குது. பெண்களை சட்டை சேலையெல்லாம் உடுத்த விட மாட்டேங்குது. அதனால நாங்க எலிக்கறி தின்னு இப்ப சாக போறோம். சோமாலியா நாட்டுல மாதிரி எலிக்கறி தின்றதுக்கு மத்திய அரசு எங்களை இப்பொழுது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. எங்களுக்கு சோறு போட மாட்டேங்குது, தண்ணி கொடுக்க மாட்டேங்குது, லாபகரமான விலை கொடுக்க மாட்டேங்குது, வாழ விட மாட்டேங்குது. அப்படி என்பதற்காக டெல்லியிலே இன்று அரை நிர்வாணமாக எலிக்கறி தின்னும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓகே கிறிஸ்டோபர், இன்றைய தினம் வந்து இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருந்த பாரதிய கிசான் யூனியன் தலைவர் ராகேஷ் வந்திருக்கிறார். राकेश जी, बोलो जी, आपका इधर का लोन वेव करने के लिए ये तमिलनाडु व्यवसाय का फाइट कर रहा, बट आपकी यूपी में क्या है, वो गवर्नमेंट ने लोन वेव कर दिया?
अभी यूपी में भी नहीं करा और हमारी डिमांड ये है कि खाली उत्तर प्रदेश से नहीं, पूरे देश का किसानों का कर्जा राइट ऑफ होना चाहिए। ये हमारी पुरानी डिमांड है। जो तमिलनाडु के किसान यहाँ पे आए हैं, इनकी जेन्युइन समस्या है और जितना भी महाराष्ट्र है, तमिलनाडु है, कर्नाटक है, आंध्रा है, इसमें सूखे से बहुत ज्यादा नुकसान किसानों को हुआ है।
தன்யவாத்
ये पूरा देश का किसानों का कर्जा माफ।
சார். அவர் சொல்றார், ராகேஷ் சொல்றார், யூபியில வந்து இன்னும் விவசாயிகளுடைய கடனை வந்து, அதாவது தேர்தல் சமயத்தில் கடன் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் யூபியில் வந்து அவரது ராகேஷ் சொல்ற மாதிரி அவர் யூபியில வந்து கடனை ரத்து விவசாயிகள் ரத்து செய்யவில்லை என்று சொல்கிறார்கள். இங்கு தமிழக நிலைமைதான் அங்கே இருக்கும் சூழ்நிலை இருக்கிறது. இது குறித்து என்ன சொல்லுங்க?
இல்லையா ஐயா, மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து எலெக்ஷன் அப்ப அப்படிதான் சொல்லுவாங்க. நான் வந்து எலெக்ஷன்ல இருந்து ஜெயிச்சு வந்தா விவசாயிக்கு 2 பங்கு லாபம் தரேன், இது வரையும் கொடுக்கல. நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தா நதியில நினைக்கிறாங்க, தரல. இப்ப புதுசா அவர் வந்து அங்க கடன் தள்ளுபடி பண்றேன்னு இருக்காரு. பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. ஆனா தமிழகத்தின் வறட்சி காரணம் கொண்டு கண்டிப்பா பண்ணணும். பண்ணலன்னா விவசாயிங்க தற்கொலை பண்ணி சாவோம், அவ்வளவுதான், வேற வழி இல்ல. என் பேர் ஐயா கண்ணு, நான் தேசிய.
சோ அவர்கள் சொல்லுவது வந்து விவசாயிகள் வந்து இன்னும் தொடர்ந்து விவசாயிகள் இந்த போராட்டத்தை வந்து தொடர்வார்கள். அதாவது நேற்று வந்து பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து சந்தித்தார்கள். நேற்றைய தினம் வைகோ வந்து இந்த விவசாயிகளை சந்தித்த பின்னர் நிதியமைச்சரை சந்தித்தார். நிதியமைச்சர் வந்து இப்போது வந்து நாங்கள் வந்து பட்ஜெட்டில் பிஸியாக இருக்கிறோம், அதன் பின்புதான் ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்கிறோம் என்று நேற்று வைகோ வந்து பேசும்போது நிதியமைச்சர் அருண்ஜேட்லி கூறியிருக்கிறார். ஆனால் இந்த விவசாயிகள் தாங்கள் கடைசி வரைக்கும் சாகும் வரை அவர்கள் இந்த போராட்டத்தில் தொடர்வார்கள் சொல்கிறார்கள். இப்போது வந்து சார், நீங்க வந்து இத்தனை நாள்களாக கடந்த 14 நாள்களாக டெல்லியில் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்க குடும்பம் என்ன நிலைமையில் இருக்கிறது? நீங்கள் எத்தனை நாட்கள் இந்த போராட்டத்தை நீங்கள் தொடர்வீர்கள்? உங்களுடைய சூழ்நிலை, உங்க குடும்ப சூழ்நிலையில் எப்படி இருக்கிறத பத்தி சொல்லுங்க.
என் குடும்பத்துல பாத்தீங்கன்னா 2 பிள்ளைங்க, பெரிய பொண்ணு 6,
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
திருச்சி மாவட்டம் முசிறி பைத்தம்பாறை வில்லேஜ்.
ஓகே
நான் வந்து எனக்கு 2 பிள்ளைங்க. மொத பொண்ணு வந்து எனக்கு யூகேஜி படிக்குது, ரெண்டாவது பையன் 1.5 வயசு தான் ஆகுது.
ஓகே ரைட் ரைட்.
இதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். நகையெல்லாம் வச்சு திருப்ப முடியல. வந்து இப்ப 10 வருஷமா மழையே இல்ல. இதெல்லாம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆட்டு மாட்டுக்கு தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, வச்ச நகையில திருப்ப முடியல, கடனை கட்ட முடியல. பேங்க்ல உள்ள மேனேஜர்லாம் ரொம்ப வற்புறுத்துறாங்க. ரொம்ப கஷ்டம்.
இப்போ வந்து இப்ப இன்னைக்கு எத்தனை நாள் தான் இப்போது வந்து மத்திய அரசு வந்து இப்போதான் வறட்சி நிவாரண நிதி கொடுத்துருச்சு. இனிமேல் வந்து கடன் நிவாரணம் பத்தி இப்போது வந்து கடன் வந்து ரத்து செய்யற வரைக்கும் வந்து நீங்க இந்த போராட்டம் தொடரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய போராட்டம் எத்தனை நாட்கள் இது தொடரும்னு நினைக்கிறீங்க?
நாங்க வாங்கின கடன் எல்லாம் கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, அசல் கட்ட முடியல, எதுவுமே பண்ண முடியல, சோத்துக்கே வழி இல்ல. நாங்க கட்டினாதான் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு பதில் சொன்ன கடன்லாம் தள்ளுபடி பண்ணாதான் இதை விட்டு நாங்க போவோம். சாகும் வரை எங்களுடைய தொடரும் போராட்டம்.
இந்த முசிறியை சேர்ந்த விவசாயி சொல்றது மாதிரி அவர்கள் வந்து கடனை ரத்து செய்யும் வரவிற்கு இந்த டெல்லியில் வந்து அவர்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்கிறார். இதே மாதிரி மற்ற விவசாயிகளும் சில பேரிடம் பேசுவோம். ஐயா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? உங்களுடைய குடும்பம் எல்லாம் எங்க இருக்கு? அதை பத்தி.
சிறுகாம்பூர் நெய்வேலி சார். கடன் முழுமையாக தள்ளுபடி பண்ணணும்.
அப்ப நீங்க கடன் தள்ளுபடி அரசாங்கம் வந்து கடைசி வரைக்கும் கடன் தள்ளுபடி வரைக்கும் நீங்க தொடரும்னு சொல்றீங்களா?
ஆமாம் சார்.
அங்க உங்க
போராட்டம் தொடரும் சார்.
குடும்பம் என்ன நிலைமையில இருக்கிறது? அங்க வந்து உங்க ஊர் கிராமங்கள்லாம் எப்படிப்பட்டிருக்கு சொல்லுங்க.
கிராமம்லாம் ரொம்ப தண்ணீர் இன்றி ரொம்ப வறண்டு போய் கிடக்கு சார். அதனால கடன் தள்ளுபடி நிவாரணம் கண்டிப்பாக வேணும் சார். அது வரைக்கும் போராட்டம் தொடரும்.
சோ மத்திய அரசினுடைய அறிக்கை வந்து கடந்த 20, 22ஆம் தேதி வந்து மத்திய குழு வந்து தமிழகத்தில் வந்து ஒரு ஆய்வு நடத்தினார்கள். அதாவது நமது தமிழக அரசின் சார்பில் அதாவது வறட்சி நிவாரணம் கேட்ட பிறகு மத்திய குழு வந்து தமிழகத்தில் வந்து ஒரு ஆய்வு நடத்தினார்கள். அந்த ஆய்வின் சமயத்திலே வந்து கிட்டத்தட்ட 60% விவசாயிகள் நடுத்தர விவசாயிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அந்த விவசாயிகள் வந்து உண்மையிலேயே வந்து அதாவது IMD Indian maternity டிபார்ட்மெண்ட்ல கொடுத்த அறிக்கையின் பிரகாரம் வந்து தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1,63,000 ஹெக்டேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா அவருடைய அறிக்கையிலே சொல்லப்படுகிறது. இதில் வந்து கிட்டத்தட்ட 55,000 ஹெக்டேர் வந்து மழையினால் இருக்கிறதும் 66,000 ஹெக்டேர் வந்து நீர்ப்பாசனத்தை நம்பி இருந்தாலும் கூட அங்கே வந்து மகசூல் மோசமாக இருக்கிறது என்று அவர்கள் அறிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட 39,000 கோடி தமிழக அரசு சார்பில் கேட்டுக் கொண்டிருந்தும் அதில் வந்து வறட்சி நிவாரணமாக 1,700 கோடி தான் நம்ம தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறது. இது மிகவும் மிகவும் ஒரு குறைவான தொகை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் விவசாயிகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் போராட்டம் வந்து எந்த அளவுக்கு நீடிக்கும் என்று சொல்ல முடியும். ஏன்னா அவர்கள் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தங்குவதற்கு கூட இடமில்லாமல் இருக்கிறார்கள். டெல்லியை சேர்ந்த இளைஞர்களால் அவர்களுக்கு உணவு மற்றும் ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள். இவர்களை வந்து இவர்களுடைய முக்கிய இது பிரதமரை தங்கள் அழைத்து பேச வேண்டும். அவர்கள் தங்களுடைய கோரிக்கை என்ன பதில் சொல்கிறார் என்பது வரைக்கும் இந்த தமிழக விவசாயிகள் காத்திருக்கிறார்கள். மிஸ்டர் கிறிஸ்டோபர்,
சரோஜ், இப்போ வந்து நீங்க இந்த போராட்ட களத்திலிருந்து பல விரிவான தகவல்களை சொன்னீங்க. இப்போ இந்த விவசாயிகளுடைய போராட்டம் தீவிரமடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில மத்திய அரசு சார்பில் வந்து இந்த விவசாயிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
இதுவரைக்கும் தமிழக அரசின் பார்த்து இதுவரைக்கும் மத்திய அரசினுடைய எந்த அளவுக்கு இந்த ஆர்வம் காட்டுகிறது என்பதை பார்த்தால் இங்கே வந்து தமிழக அரசியல் பிரமுகர்கள், அதாவது தமிழக பாராளுமன்ற உறுப்பினர், தமிழக அமைச்சர் போன்றவர்கள் இவர்களை சந்தித்து அவர்களை தகவல் கொடுத்த பின்புதான் மத்திய அரசு இவர்களுடைய போராட்டத்தை வந்து ஓரளவுக்கு கவனிக்கதாக இருக்கிறது. தவிர மத்திய அரசே இங்கு வந்து இந்த விவசாயிகளை சந்தித்து நாங்கள் உங்கள் கடன் விவகாரங்களை பரிசீலிக்கிறோம், இல்லை கடனை ரத்து செய்வோம், இல்லை இதற்கான நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம், சரி வறட்சி நிவாரண பணிகள் வந்து நாங்கள் இவரது ஆய்வு நடத்துகிறோம், இவ்வளவுதான் வழங்க முடியும், இல்லை இதுக்கு மேல் நாங்கள் வழங்குவதற்கான ஆலோசனை நடத்துகிறோம் என்று ஒரு வார்த்தை கூட மத்திய அரசு வந்து இதுவரைக்கும் இந்த விவசாயிகளை வந்து அவருடைய பிரதிநிதிகளை வந்து சந்திக்கவில்லை. தமிழகத்தினுடைய அரசியல், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களும் உதாரணத்திற்கு தமிழக மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் கொடுத்த நெருக்கடியினால் தான் மத்திய விவசாயத்துறை அமைச்சர் ராதாமோகன் சிங் போன்றவர்கள், அதாவது ஏற்கனவே தமிழக அரசில் வைக்கப்பட்டிருந்த கோரிக்கையை தான் தூசி தட்டி எழுப்பி அதை வந்து உடனடியாக அவர்கள் உயர்நிலைக்குழு மற்றும் உயர்நிலைக்குழு உயர்நிலை குழு அறிக்கை முன், அதாவது உயர்மட்ட குழு முன்பு, அதாவது உள்துறை அமைச்சர் கீழே இருக்கிற இந்த மேலாண்மை குழுக்கு கீழே வைக்கப்பட்டு அப்போதுதான் அவர்கள் வந்து விவாதித்து உடனடியாக முடிவெடுக்கப்பட்டதை தவிர இந்த விவசாயிகள் போராட்டத்திற்கு அவர்கள் நேரடியாக வந்து எந்த பங்கும் மத்திய அரசு கவனிக்கவில்லை. இதனால்தான் இந்த போராட்டத்தில் தீவிரம் அடைந்திருக்கிறது. இப்போது ஊபியை சேர்ந்த ஊபியினுடைய முக்கியமான ஒரு விகிரசமாக போராடக்கூடியது பாரத கிசான் யூனியன். அந்த விவசாயிகளும் இங்கு பெருமளவிற்கு வந்திருக்கிறார்கள். அந்த விவசாயிகளும் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்க தொடங்கினால் இந்த மாதிரி மற்ற மாநிலங்களிலிருந்தும் இந்த விவசாயிகள் செய்தி இந்த விவசாயிகள் போராட்டம் தொடரும். இந்த விவசாயிகள் போராட்டம் குறித்து பரவினால் இது மேலும் விஸ்வரூபம் எடுக்கும். கிறிஸ்டோபர்.
டெல்லியில் தமிழக விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டம் தொடர்பாக கூடுதல் தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சரோஜ்.